இந்த விசுவாவசு வருஷத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கணும் நம்ம பார்ப்போம். மீன ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு, அர்த்தாஷ்டம குரு, 12ல் விரயஸ்தானத்தில் சனி, 12ல் ராகு, 6ல் கேது. 6ல் கேது தான் பரவாயில்ல, மீதிலாம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்லணும். 4ஆம் இடத்துல குரு வருது. இப்போ 3ஆம் இடத்துல இருக்குது, 4ஆம் இடத்துல வருது. 4ஆம் இடத்துல குரு வந்தாக்கா விரோதம் யார்ட்டையும் வராமல் இருக்கணும். வர அக்டோபர் மாதம் ஆரம்பத்தில் இப்போ மனஸ்தாபம் மாறி இருக்கும். அக்டோபர் மாதம் குரு மாறி 5ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ என்ன சொல்லுவாங்க அவங்களே, நான் தான் உன்னை தவறாக புரிஞ்சுன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் இதாகிடுவாங்க. ஆரம்பத்தில் அப்படி இருக்கும். அதாவது ஏதோ ஒரு சொல், அது புரிஞ்சின்ற விதம் வேறு, அப்படி ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம். அது மனஸ்தாபம்னு இல்லாமல் ஒருத்தர் மன வேற்றுமை, சண்டையாக இருக்காது. ஆக ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து அக்டோபர் அப்புறம் குரு 5ஆம் இடத்துக்கு வந்து அதுவும் அனுகூலமான இடத்துக்கு வந்துறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்கும், பிரச்சனை இல்லை. சனி 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயம் இருந்தாலும் குரு ஓரளவுக்கு 4ஆம் இடம் 5ஆம் இடம் மாறி மாறி வர்றதுனாலையும் இதுவரையும் ராகு 11ஆம் இடத்துல தான் இருந்தது. இன்னும் தான் 12ஆம் இடத்துக்கு வர போகிறார். இதுவரையும் 11ஆம் இடத்துல அனுகூலமாக இருந்ததுனாலையும் செலவுங்கிறது வந்து நல்ல செலவாக சுப விரயமாக தான் இருந்திருக்கு. இது வரலையும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வீண் விரயமாக ஆகக்கூடாது. அது இப்போ வந்து குரு 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ அதனால் வீண் விரயத்தை கொடுக்க மாட்டார். இப்போ வந்து ராகு வந்து 11 தான் இருக்கார், இன்னும் தான் 12க்கு வர போகிறாரு. அதனால் வீண் விரயத்தை கொடுக்கல, அது சுப விரயமாக இருந்தது. அப்புறம் குரு 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, அதுவும் பார்த்துப்பார். அவர் வீண் விரயம் இல்லாமல் சுப விரயமாக பார்த்துப்பார். ஆக கேது 6ஆம் இடத்துல பிரச்சனை இல்லை. அது வந்து ஓரளவுக்கு பொருளாதாரத்தை வந்து ஓரளவுக்கு ஒரேடியாக குறைவே இருக்காது. ஓரளவுக்கு அது இருந்துகிட்டே இருக்கும். ஒரேடியாக குறையாது, ஒரேடியாக மேலே இல்லைன்னா அது பாட்டு சீராக இருந்துட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக கஷ்டப்பலன் அதிகமாக இருக்காது. இப்போ ஆரம்பத்தில் குரு சுமாராக இருந்தாலும் இந்த ராகு அனுகூலமாக இருக்குது, கேது அனுகூலமாக இருக்குது. அதுக்கப்புறம் குரு 5ஆம் இடத்துக்கு பார்த்தா அக்டோபரில் வந்துடுறதுனால அக்டோபருக்கு அப்புறம் இந்த எல்லாம் மாறி கொஞ்சம் இந்த இப்போ மேலேருந்து அக்டோபர்லேயும் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். அக்டோபருக்கு அப்புறம் திருப்பி சூப்பராகவே இருக்கும். ஆக மீன ராசிக்கு எல்லாம் நல்லா இருக்கும்.